ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். மார்ச் மாத பலன்கள். மார்ச் மாத பலன்கள் கும்பராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பராசிக்கு ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ஆகியவற்றுக்கு அற்புத பேரொளியான குரு பகவானுடைய ஒளி விழுவதாலே இல்லறம் நல்ல அமைப்பில் இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். ஆனால் ஜென்ம சனி, சனி மட்டுமல்ல சூரியனோடு சேர்ந்த அவஸ்தை நிலையில் இருப்பதாலே விட்டு கொடுத்த அமைப்பிலே தான் குடும்பம் சிறப்பாக இருக்கும். முதலில் சனியுடைய பார்வை ஏழாம் இடத்திற்கு விலகும், தீய பார்வை. பிறகு குரு பகவான் அதை நிவாரணப்படுத்துவார். அதனாலே நம்ம இணக்கமாக செல்வதன் மூலம் குடும்பம் சிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் ஸ்தானம் பதினோராம் இடம் வளர்த்திருப்பதாலே பத்தாம் இடம் செவ்வாய் உச்சமாக, பத்தாம் அதிபதி செவ்வாய் உச்சமாக இருப்பதால், ஹை பவராக இருப்பதால் தொழில், அதன் மூலம் லாபங்கள் எல்லாம் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல குரு உச்சம், குரு நல்ல நிலையில் இருப்பதாலே நம்மளுடைய முயற்சி என்பது குரு வந்து இரண்டாம் இடம் வருமானத்துக்கும் பதினொன்று லாபத்துக்கும் உரிய குரு பகவான் அந்த மூன்றாம் இடத்திலே உச்சமாக இருப்பதாலே நீங்கள் முயற்சியை மேற்கொண்டு தொழில் மூலம் லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். இல்லறத்திலே மட்டும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து மனப்பான்மை அவசியம் வேணும். ஜென்மச்சனி கலகமூட்டும். இங்கே சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அங்கே சூரியன் சனி இணைவு கடுமை இருக்கத்தான் செய்யும். கடுமை கொஞ்சம் குறையும், ஒரு பத்து பர்சன்ட் குறையும், மற்றபடி கடுமை இருக்கத்தான் செய்யும். அவங்க தசாபுத்திப்படி அதோடைய ஆதிக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒன்பதாம் இடத்திற்கும் இந்த அற்புத பேரொளி குரு பகவானுடைய ஒளி இருக்கிறதுனால பாக்கியஸ்தானங்கள், பாக்கிய அமைப்புகளும் நன்றாக இருக்கும். மார்ச் எட்டாம் தேதி ஐந்தா அது புதன் குழந்தைகள் ஸ்தானத்திற்கும் நம்மளுடைய சிந்தனைக்கும் உரிய ஐந்தாம் இடத்திற்கும், எட்டாம் இடம் நம்ம ஆயுள் ஆரோக்கியத்துக்கு உண்டான இந்த புதன் வந்து ராகு என்னும் இருளோடு கலப்பதாலே ஆயுள், அதாவது நம்ம ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேணும் எட்டாம் தேதி முதல். இங்கே ஐந்தாம் இடம் நம்மளுடைய சிந்தனை எல்லாமே இருளடைகிற மாதிரி இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம சீர்தூக்கி நம்ம இப்போ சிந்தித்து செயலாற்ற வேண்டும். குழந்தைகள் அமைப்பிலையும் அவர்களுக்குள்ள கடமையை நம்ம சரிவர செய்யணும். அவருடைய நம்மளுடைய கண் அந்த குழந்தைகளுடைய மேலே கண்டிப்பாக இருக்கணும். இதை வந்து அந்த ராகு புதன் நினைவு சுட்டி காட்டுகிறது. மற்றபடி சூரியனும் ராகுவோட பதினஞ்சாம் தேதி அந்த ராகு புதனோட சேரும் பொழுது சூரியன் உங்களுக்கு வந்து இல்லற துணையை குறிக்கக்கூடிய, குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த சூரியன் ராகு இருளில் போகும்போது இன்னும் கூடுதலாக நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. குடும்பத்தில் தானே விட்டு கொடுக்குறோம். கிரகங்கள் காட்டுற உண்மையை நம்ம சொல்கிறோம். அதன்படி நம்ம நடந்தோம்னா ஜெயிக்கலாம், அவ்வளோதான். நல்லா தெரியுது நமக்கு மனிதனுடைய எதிர்காலத்தை பரம்பொருள் மறைமுகமாக வைத்து அதை ஜோதிடத்தின் மூலமாக, ஜோதிடர்கள் மூலமாக வெளிக்காட்டுவது நமக்கு ஒரு விழிப்புணர்வுக்கு தானே. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன நடக்க போகுதோ அதை நம்ம சொல்கிறோம், கேட்டுக்கலாம். ஜென்மச்சனி அப்படிங்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கலகமுட்டும் செயல் தான். குடும்பத்தில் கூட்டு தொழிலில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏழாம் இடம் கூட்டு தொழில், பழகுற ஆட்கள் பூராமே ஏழாம் இடம் தான். நண்பர்கள் யாராக இருந்தாலுமே விட்டு கொடுத்து செல்லும்பொழுது நல்ல சிறப்பாக அமைப்பார்கள். லாபஸ்தானம் வலுத்திருக்கும் மே மாதம் வரைக்கும். பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கு, தந்தையாரோட உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியங்களை நம்ம பார்த்துக்கணும். குடும்பத்தில் வந்து விட்டு கொடுத்தல் மூலம் சிறப்பாக இருக்கலாம். மார்ச் இருபத்தாறு இறுதியில் புதன் குருவோட சேர்றதுனால உங்களுடைய முயற்சியாலேயே உங்களுடைய ஆரோக்கியத்தை சீர்படுத்திக் கொள்ளலாம். சொல்வது கவனமாக நீங்கள் கேட்டிங்கன்னா தெளிவாக இருக்கும். குழந்தைகளுடைய அமைப்புக்கும் ஒரு அதிர்ஷ்டகாலம். அவர்களுக்கு உள்ள செயல்களுக்கு அந்த மார்ச் இறுதியில் அந்த ச குழந்தைகளுடைய அக்கறை செலுத்தக்கூடிய நாட்களாக, அற்புதமான நாட்களாக இந்த மார்ச் மாதம் அமையப்போகிறது. சரி, தொழில் அமைப்பு எல்லாமே இருக்குது. குடும்பத்தை விட்டு கொடுக்க சொல்லியாச்சு. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி பகல் ரெண்டு இருபது முதல் மார்ச் இருபத்தாறாம் தேதி இரவு இரண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் சந்திராஷ்டமம். ஜென்மத்தில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சந்திராஷ்டமம் எதன் மூலம்னா எந்த பாவகம் நமக்கு மைனஸாக இருக்கோ அதன் மூலமாக தான் இந்த சந்திராஷ்டமம் செயல்படும். அப்போ குடும்பத்தில் நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணுற இடத்துல வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனைவி அமைப்பில் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்பில் இருக்கும்பொழுது இந்த சந்திராஷ்டமம் நம்ம வந்து ஒன்றும் பெரிதாக பாதிக்காது. அப்போ இங்கேயுமே சுக்கிரன் கொஞ்சம் அந்த சூரியனோடையும் சனியோடையும் சேர்ந்து சுக்கிரன் பாவத்துவமாக இருப்பதாலே மகாலட்சுமி அஷ்டோத்திரங்கள், மகாலட்சுமி வழிபாடுகள், இயலாத ஏழை பெண்களுக்கு, கன்னி பெண்கள் சுக்கிரனை குறிப்பார், அவர்களுக்கு உண்டான உதவிகள், ஏழை எளியவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அமைப்புகளை நம்மளாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து அது சிறந்த பரிகாரமாக இருக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படியுங்க. படிக்கும் பொழுது இந்த குடும்ப உறவுகள் சீர்படும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்தா குடும்ப உறவுகள் சீர்படும் அப்படிங்கிற அமைப்பில் அதை செய்யுங்க. இந்த மார்ச் மாதம் வந்து கும்பத்துக்கு வந்து லாபங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் முயற்சி ஸ்தானம் வளர்த்துள்ளதுனால எல்லாத்தையுமே நம்ம பேஸ் பண்ணி செய்யலாம். எல்லாம் கலந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கை அமைப்பு. அதனால் இந்த மார்ச் மாதம் கும்பராசிக்கு நல்லபடியாக அமைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.